பொண்ணு தர முடியுமா தர முடியான்னு கேட்டு சொல்றேன். முடிவா?
இரு மச்சி கேக்குறேன். அக்கா என்னக்கா சொல்ற முடிவா?
சும்மா வள வள
தர முடியாதுடா.
எதுக்கா பொண்ணு கட்டி கொடுத்தா தனியா இருப்பேன்னு ஃபீல் பண்றியாக்கா?
நீ என்ன வேணா நினைச்சுக்க, உனக்கு என் பொண்ணை தர மாட்டேன்.
அக்கா நான் வேணா பாத்துக்கிறேன்க்கா உன்னை, நான் பாத்துக்கிறேன்க்கா உன்னை.
நீ வேணா பாத்துக்கியா?
அக்கா
பைத்தியம். இல்ல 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 அவன் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது. இல்ல ஒரு சொல்ல அவன் எப்படி இல்ல இல்ல அவன் மாமா பையன்.
ஐயோ தனியா விட்டு போகாதீங்கடா. அத்தா, ஐயோ அம்மனை கட்டி ஆக்கிறாத. சொன்னா கேளு, நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தாயி என்ன.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
ஆண்டி ஆண்டி வருண்
என்னாச்சு?
இல்ல பேசணும், எப்படி பேசுறதுன்னு தெரியல.
என்ன பேச போறீங்க?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
எப்படி சொல்றதுன்னா வாயில தான் சொல்லணும்.
அது இல்லை வாயில தான் சொல்லணும், மூக்கு வழியா கக்க முடியாது, வாயில தான் சொல்லணும்.
சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க. மூக்கு வழியிலலாம் கக்க வேண்டாம், வாயில தான் சொல்லுவாங்க.
நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் ஆண்டி.
சரி,
அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஒரு 2 வருஷமா லவ் பண்றோம். நேற்று கூட ஓடி போலான்லாம் பிளான் பண்ணிட்டோம். பேக் எடுத்துட்டு வெளியே வந்துட்டா.
ஓடி போலான்னு.
ஆமா, வீட்டுக்கு அவங்க அம்மா கொஞ்சம் டெரரு, வெளியே வந்துட்டா.
சரி, ஆ,
அதுக்கப்புறம் வந்து நான் தான் சொன்னேன், அம்மா விருப்பம் இல்லாமல் போவேணாம், ஒரு வாட்டி நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோம்.
அவ்வளவு நல்ல பையன். ஓடி போலான்னு முடிவு எடுத்துட்டு
ஆமா, நான் கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணை வந்து வளர்ப்பாங்கல்ல,
அது இப்பதான் தெரியுதா? ஓடி போகணும்னு பேசுறதுக்கு முன்னாடி தெரியலையா?
அதுதான் சொல்றேன். இல்ல அதுதான் அப்புறம் யோசிச்சு பார்த்தேன்.
சரிப்பா, அதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
நல்ல கேள்வி, தயவு பண்ணி நல்ல கேள்வி. ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணலாம், தப்பு இல்ல.
கிட்ட சொல்லி அவங்கள்ட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன் நானு.
என்கிட்ட ஏன் சொல்லணும்?
இப்ப 1000 பேர் போறாங்க, எல்லார்ட்ட சொல்றேன் நானு. உங்ககிட்ட நான் ஏன் சொல்றேன்?
அதான் சொல்றேன், நீ என்னை நிப்பாட்டி வச்சு சொல்லும் போது எனக்கு ஒரே யோசனையா இருக்கு.
அதுதாங்க சொல்றேன்.
எங்க கொஞ்சம் வயித்துல புளிய கரைக்குது அப்படியே, ஏதோ சொல்ல போறேன்னு மட்டும் தெரியுது.
1000 புளிய கரைச்சா புளி குழம்பு வைங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
சரி, நான் வீட்டுல போய் வச்சுக்கிறேன், நீ விஷயத்துக்கு வா.
1000 பேர் போறாங்க, 1000 பேர்கிட்ட சொல்றேன். உங்ககிட்ட நான் ஏன் சொல்றேன்?
அதையும் என்ன மட்டும் கூப்பிட்டு சொல்லணும்.
ஏன்னா நான் உங்க பொண்ணை தான் லவ் பண்றேன்.
என்னது?
உங்க பொண்ணை
போய் ஏ, நீ ஏன் பொண்ணை லவ் பண்றியா? இன்னும் ஏன் பொண்ணை லவ் பண்ணி என்னட்டே சொல்ற? உனக்கு அவ்வளவு தைரியமா?
உங்க பொண்ணுகிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன்.
மூஞ்ச கண்ணாடியில பாத்திருக்காடா ஃபர்ஸ்ட்? இந்த சோடா அப்படின்னு உடச்சுட்டேன்னா கண்ணை
ஏங்க உங்க பொண்ணை விட நான் நல்லா தாங்க இருக்கேன், ஓவரா பேசாதீங்க.
தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளிப்போ. மூஞ்சுக்கிட்ட நேரம் வந்து பேசுற.
அத்தையாச்சுன்னு பாக்குறேன், மேல கை வைக்காதீங்க.
அத்தையாவது சொத்தையாவது, நீ என் பொண்ணை நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு என் பிள்ளைய நான் வளர்த்து வைப்பேன், நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன், தள்ளிட்டு போறேன், எல்லாம் ஓடி போலாம் பிளான் பண்ணிக்க சொல்லிட்டு இருக்க.
மர்ம புள்ள மேல இப்பயே கை.
நீ என்ன விருப்பத்தோட உன் ஜவுளியத்துக்கு வந்தா பேசி முடிச்சுட்டு வருவ, அப்புறம் உன் விருப்பம் யார் விருப்பம் சொல்லியா?
உங்க விருப்பத்தோட போனது தாங்க நாங்க போல. எல்லாம்
என் புருஷன்ட்ட சொன்னேன்னு வச்சுக்கேன், தொலைச்சு விட்டுருவான் புருஷன்.
ஒழுங்கா கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. அப்புறம்
ஏய் கை நீட்டி பேசு. என்ன கை நீட்டி கை நீட்டி பேசிட்டு
இல்ல கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்கன்னா முடிஞ்சு.
என்னது முடிஞ்சிச்சு?
இல்ல கல்யாணம் முடிஞ்சுன்னு
முடிஞ்சிச்சு. உன்னை கல்யாணம் வச்சா எல்லாம் முடிஞ்சிச்சு.
நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்போ நானே கூட்டிட்டு போயிடுவேன்.
ஏய் இங்க வா, நான் போன் அடிக்கிறேன் என் புருஷனுக்கு. இப்ப ஃபர்ஸ்ட் என் பொண்ணுக்கு போன் அடிக்கிறேன்.
வேணாம் வேணாம் சொன்னா கேளுங்க. அவளுக்குன்னு அடிங்க, உங்க மாமாக்கெல்லாம் அடிக்காதீங்க.
உங்க பொண்ணுக்கு அடிக்கிறேன். இரு இரு இரு, அவள்கிட்ட கேட்பேன் இரு.
நான் இல்லைன்னா உயிரோடவே இருக்க மாட்டேன்.
மூஞ்ச எப்படி லவ் பண்ணேன்னு கேக்குறான். ஏய் நில்லு,
அவ போலங்க, எங்கேயும் போலங்க.
ஓடாத.
போனாலும் தனியா ஓட மாட்டேன் நானு.
நக்கல்யா அவனுக்கு.
ரொம்ப உனக்கு மன அழுத்தம் தான் உனக்கு.
நாங்க இந்நேரம் ஓடி இருக்கோம் உங்களுக்காக தான்.
ஓடு ஓடு. ஏய் என்ன பண்ற? அம்மா ஏன்னா எவனோ ஒருத்தன் வந்து உன்னை லவ் பண்றேன், ஓடி போலான்னு பிளான் பண்ணேன் அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்கேன்.
ஒருத்தன் இல்ல மாப்பிள்ளைன்னு சொல்லுங்க.
ஆமாவா?
ஏன்னா ஒருத்தன்றீங்க.
மாப்பிள்ளை சொல்ல முடியாது. சொல்லு.
நீங்க என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட கொடுங்க. ஒரு நிமிஷம். ஹலோ செல்லக்குட்டி. இல்ல இல்ல, நான் அப்படிதாங்க நாங்க பேசுவோம்.
போடா. ஏய் நீ போனை வைக்கிறியா? போனை வை, உன்னை வீட்டுல வந்து போனை வையன்னு சொன்னேன். அவனெல்லாம் கட்டி தர முடியாது, மறந்துடு அவனை.
ஒரு நிமிஷம் கொடுங்க.
ஏ உன் வாயாலே நீ அவன்கிட்ட சொல்லு.
ஹலோ. ஏய் அன்னைக்கு அன்னைக்கு இருங்க, நீ தானே சொல்ல சொன்ன அம்மா பர்மிஷனோட கல்யாணம் பண்ண.
ஏய் கொஞ்சம் அதரா, கொஞ்சம் அது.
அன்னைக்கு உங்க அம்மா இல்லாதப்ப நான் வீட்டுக்கு வந்தேன் சொன்னியா உங்க அம்மாட்ட? ஒரு நிமிஷம்
ஆமா, அது கேட்க மறந்துட்டேன். ஏய் நான் இல்லாத அவன் வீட்டுக்கு வந்தானா? நீ ஏதோ எறா சாப்பாடு ஏதோ செஞ்சு போட்டியா? ஓ இதெல்லாம் வேற நடந்து. உனக்கு அவ்வளவு தைரியம் தானே, அப்படிதானே?
போலங்க,
நல்லவனா? ஏய் நான் உன்னை வீட்டை வந்து பேசிக்கிறேன், உங்க அப்பா வரட்டும், அதுக்கப்புறம் என்னன்னு பாத்துக்கிறேன். இவனை வந்து இவனை என்ன பண்ணுமோ அதை நான் பண்ணி முடிச்சுட்டு வரேன். நீ போனை வை தயவு செஞ்சு. ஏ வைடி போலாம் வா.
சட்டியை பிடிச்சி தேவையில்லாம பேசுறாங்க. வாடா, இப்ப நடக்கிறதே வேற வேற மாதிரி பர்ஃபார்ம் பண்ண வேண்டியதா போயிடும்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
இல்ல முதல்ல நான் இவங்களதான் பார்த்தேன், அப்புறம் அவங்க பொண்ணை பார்த்து பேசி
ஐயோ அப்பா அப்படியே சிரிக்காத, வாந்தி வருது எனக்கு,
அக்கா
இரு
கால் வலி
எனக்கு என்னடா குறைச்சல?
இரு மச்சி, நீ பாத்தியா?
எல்லாமே குறைச்சதான்.
இரு
என்ன
அவங்க ஏன்டா சுத்தி சுத்தி பையன் அத்தரா அவங்க
என்ன
முழுசா பாத்தியா?
முழுசா இவங்கள பாக்கடா என் மூதேவி அசிங்கமா.
இல்ல அக்கா, இல்லக்கா, இருக்கா இருக்கா இருக்கா, பாத்துட்டு
ஏத்துனேன், பஞ்சர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்
இப்ப கல்யாணம் இங்க பாரு,
ஏய்
எல்லாம் இருந்தா, இந்த மாதிரி ஃப்ரெண்ட் எல்லாம் இருந்தா உருப்படாம தான் போவேன்.
அக்கா அக்கா
கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா முடியாதான்னு கேளுங்க.
அதனாலதான் முடியாதுடா, உன்னை கட்டி தர முடியாது, போடா.
மச்சி, ஏய் அக்கா ஒரு நிமிஷம் இருக்கா, நான் தெளிவா அக்கா ஒரு நிமிஷம் இருக்கா, நான் தெளிவா அக்கா நீ பேசாத, நீ கம்மு.
ஏய் நீ பேச, ஏய் நீ அவனை விட மோசமான பொறிக்காத. ஏய் பேசுவேன் போ.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
போலீஸ்
இருங்க, இங்க பாரு, நம்ம குடும்ப பிரச்சனை, நாளைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்ததுன்னா
போலீஸ் இருக்கா அக்கா, அக்கா இருக்கா இருக்கா அக்கா, நான் பேசுறேன்க்கா.
ஒழுங்கா பேசு, மரியாதையா பேசு.
என்ன பண்ணுவீங்க?
அக்கா இருக்கா, முழுசா நான் தெளிவா கேட்டுக்கிறேன்.
என்ன ஏக்குற என்ன சுத்தி வந்த கோயில் மாடு மாதிரி
மச்சி, நீ அக்காவை பாத்தியா பொண்ணை பாத்தியா?
பொண்ணுதான் பார்த்தேன், அக்காவை பார்க்கல
அக்கா பாக்கல, பாக்கலல? சத்தியமா அம்மா சத்தியமா சத்தியமா
பார்க்கல,
என்ன சாப்பிட்டு விளையாடுறீங்க ரெண்டு பேரும்?
இரு இருக்கா இருக்கா, சத்தியமா அம்மாவை பாக்கலல்ல?
ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கலடா.
மச்சான் உன் லவ் நான் சேர்த்து வைக்கிறேன் மச்சி, நீ கவலைப்படாத.
சேர்த்து வைப்ப சேர்த்து வைப்ப. இப்ப ரெண்டு பேரையும் சேர்த்து கொண்டு உள்ள உட்கார வைக்கிறேன். ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் இணை பிரியாம இருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இவெல்லாம் ரோட்ல போறோம், நம்ம குடும்ப வச்சு நம்மளே பேசிக்கலாம், வாங்க போலாம்.
அதெல்லாம் முடியாது.
இல்ல ஒரு பேசிக்க சொன்னேன்டா, தப்புன்னு பேசி முடிவு பண்ணி கொடு.
என்னடா முடிவு பண்றீங்க ரெண்டு பேரும்?
ரெண்டு வார்த்தை அக்கா, ரெண்டு வார்த்தை, ரெண்டு வார்த்தை.
அதெல்லாம் முடிய முடியாது.
மச்சி அக்கா அக்கா ஒரு நிமிஷம் இரு அக்கா, ஒரு நிமிஷம் இருக்கா மச்சி, நீ பொண்ணை
இந்த வார்த்தை குசு குசு போ, அதெல்லாம் பேச முடியாது.
என்னதான் பேசினாலும் என் பொண்ணெல்லாம்
நான் உங்க அம்மாவை கரெக்ட் பண்ணி இரு இரு.
என்ன சொல்றேன் பாத்தீங்களா?
என்னவா?
பாத்தீங்களா, உங்களை இவன் கரெக்ட் பண்றானா, பொண்ணை நான் கரெக்ட் பண்றேன் சொல்றான்.
அதான் சொன்னேனே.
பாத்தீங்களா? பொண்ணு தர முடியுமா தர முடியான்னு கேட்டு சொல்றான். முடியுமா?
இரு மச்சி கேக்குறேன். அக்கா என்னக்கா சொல்ற முடிவா?
தர முடியாதுடா.
எதுக்கா பொண்ணு கட்டி கொடுத்தா தனியா இருப்பேன்னு ஃபீல் பண்றியாக்கா?
நீ என்ன வேணா நினைச்சுக்க, உனக்கு என் பொண்ணை தர மாட்டேன்.
அக்கா நான் வேணா பாத்துக்கிறேன்க்கா உன்னை. நான் பாத்துக்கிறேன்க்கா உன்னை.
நீ வேணா பாத்துக்கியா?
அக்கா அக்கா நான் பாத்துக்கிறேன்.
பைத்தியம். இல்ல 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 அவன் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது. இல்ல ஒரு நிமிஷம் அவன் எப்படி இல்ல இல்ல அவன் மாமா பையன். இல்ல இல்ல ஆண்டி இருங்க இருங்க ஆண்டி ஆண்டி பேசிக்கலாம்.
உடம்புல நாலு எலும்பு சதைய வச்சுக்கிட்டு இந்த பையன் முறுக்கிட்டு
அவனா பண்ண அவன அடி, அவன அடிங்கங்க. போடுங்க அவனை, போடுங்க அயோக்கியா பயல. இல்ல ஆயிரம் மேல எங்க அத்தா.
ஓடி ஓடி கண்ணுல மாட்டக்கூடாது.
இல்ல இல்ல அத்தை, நமக்குள்ள நம்ம ஃபேமிலி பிரச்சனை பேசிக்கலாம் அத்தை.
ஓடி ஓடி.
அவனை போடுங்க த்ரெட் இப்படி போடுங்க அவனை, போடு
ரெண்டாடா நீ.
உன்னை நான் பாத்துக்கிறேன்க்கா, உன்னை நான் பாத்துக்கிறேன்.
ராஸ்கல் உன்னை பிச்.
ரெண்டு பேரும் என் கண்ணுல மாட்டாதீங்க, ஓடி.
ஏய் அவங்கள நானே பார்த்து பண்ண, நீ என்னடா பாக்குறது?
ஏய் என்னை வச்சு நீ காமெடி பண்ணி
அவனை பாரு. கிளிய போதுக்கா, அக்கா கிளிய போதுக்கா.
இல்ல
நான்
பசங்க மாதிரி
இல்ல ஒரு இருங்க.
ஓடி. என்ன
இல்ல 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 ஒண்ணும் இல்ல, சும்மா நாங்க ஆரஞ்சு மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல்ல இருந்து வரோம். ஆரஞ்சு மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல்ல இருந்து வரோம்.
ஆமாக்கா
சும்மா உங்க பொண்ணு தான் வந்து உங்களை வந்து இந்த மாதிரி வந்து கடுப்பேற்றணும், prank பண்ணணும்னு சொன்னாங்க.
ஆமாக்கா. அதுக்கு நீ இப்படியாக்கா போட்டு அக்கா அக்கா இல்ல
நீ தள்ளி நில்லு. நான் பாக்குறேன், நீ நான் வச்சுக்கிறேன்ற நீ தள்ளிப்போ தள்ளிப்போ.
அக்கா அக்கா சத்தியமா கும்முன்னு இருக்கிறேன்க்கா.
உங்க பொண்ணு தான் வந்து
பாத்தியா பாத்தியா பாத்தியா, அவன் வந்து ஒரு மைண்ட் செட்ல
அக்கா இல்லக்கா சொல்ல வந்தேன்.
இல்ல இல்ல
சரிக்கா சொல்லிட்டேன்.
தான்டா இருக்கிறான் அவன்.
உங்க பொண்ணு தான் வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எங்க அம்மா வந்து ரொம்ப கோவப்படுவாங்க, இந்த மாதிரி prank பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ஏன்னா அதுக்குதான் பொண்ணு விஷயமாடா. ஏன்னா கட்டே அந்த படத்தை ஆளாக்குறது பெரிய விஷயம். prank வீடியோவா?
இல்ல இல்ல அவங்க தான் வந்து இந்த கான்செப்ட் கொடுத்து இந்த மாதிரி சொல்லுங்க, எங்க அம்மா கண்டிப்பா கோவப்படுவாங்க அப்படின்னாங்க. சும்மா ஒரு ஃபன்னு.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.